கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா. நன்றி இயேசப்பா. Thank you Jesus. இயேசுவே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. ஹல்லேலூயா. நல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவாதி தேவனை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தாதி கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களையும் ஆண்டவரே, எங்களுடைய குடும்பங்களையும் சபையும் ஆண்டவரே கண்ணின் மணி போல பாதுகாத்தீரே, அதற்காக நன்றி அப்பா. ஊழியர்களை பாதுகாத்த தயவிற்காக நன்றி. திருக்கரத்திலே எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நிலை இல்லா இம்மண்ணில் எனக்காய் விலை இல்லா ரத்தம் சிந்தினார். ஈன உலகில் பாவத்தில் அழிந்தேன், தூக்குவார் இல்லையே, கண்ணீர் சிந்தினேன், கண்ணீர் துடைத்தார், என்னை அணைத்தார், சந்தோஷம் தந்தார். கண்ணீர் துடைத்தார், என்னை அணைத்தார், சந்தோஷம் தந்தார். நிலை இல்லா இம்மண்ணில் எனக்காய் விலை இல்லா ரத்தம் சிந்தினார். அந்த பாடுகள் கோரமாய் சகித்தார், பாவ நிவாரண பலியானார். என்னை நினைத்தார், தம்மை மறந்தார், இரத்தமும் சிந்தினார். என்னை நினைத்தார், தம்மை மறந்தார், இரத்தமும் சிந்தினார். நிலை இல்லா இம்மண்ணில் எனக்காய் விலை இல்லா இரத்தம் சிந்தினார். சங்கீதம் 22:24. Let's turn our Bibles to Psalm 22 and verse 24. உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார். Psalm 22 and verse 24. For he hath not despised nor abhorred the affliction of the afflicted, neither hath he hid his face from him, but when he cried unto him, he heard.
இங்கே நம்ம பார்க்கிறோம், இயேசு சொன்னார், உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். We read in John 16 and verse 33. என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். அநேகர் இயேசுவை பற்றி சொல்லும் பொழுது, நீங்கள் இயேசுக்கிட்டக்கு வாங்க, உங்களுடைய கவலை, கண்ணீர், கஷ்டங்கள் எல்லாமே மறைந்துவிடும், உங்களுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது அப்படின்னு சொல்லுகிறது ஒரு விதத்தில் அது உண்மையாக இருந்தாலும் it's not the whole truth. Jesus said, if any man would follow me, let him deny himself, take up his cross daily and follow me. உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு என்று இயேசுவே சொல்லியிருக்கிறார். அந்த கன்மலையின் மேல் கட்டப்பட்ட வீடு, மணலின் மேல் கட்டப்பட்ட வீடு என்று இரண்டு வகையான வீடுகளை வேதத்திலே மத்தேயுவிலே நம்ம வாசிக்கிறோம். ரெண்டு வீட்டு மேலேயுமே மழை வந்தது, வெள்ளம் வந்தது, காற்று அடித்தது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். We read in Matthew 8:24 and 25. ஆகையால் நான் சொல்லி இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை, ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தது. இதுலேருந்து என்ன தெரிகிறது என்றால், கன்மலையாகிய கிறிஸ்துவின் மேலே, அவருடைய வார்த்தைகளின் மேலேயே நாம் அந்த நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கையை கட்டினாலும், அப்படிப்பட்ட கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையில இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு, நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டு இவ்வளோ தூரம் ஆண்டவருக்கு பக்தியா இருந்தேன், என்னுடைய வீட்டில் இப்போ ரீசன்ட்லி நம்ம பார்க்குறோம், அநேகருடைய வீடுகளில் இந்த தண்ணீர்னால எவ்வளவோ சேதங்கள். அப்போது பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து என்று சொல்லி பார்க்கும் பொழுது அந்த வீட்டின் மேலும் அது மோதியது என்று சொல்லி பார்க்கிறோம். இது லிட்ரலாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று பார்த்தாலும் it denotes the spiritual truth. நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே சேதங்கள் வரலாம், ஏமாற்றப்படலாம். இங்கே அப்போஸ்தலனாகிய பவுலை குறித்து நம்ம வாசிக்கும் பொழுது அவர் சொல்றாரு, அநேக மோசங்களை அப்போஸ்தலனாகிய பவுல் சந்தித்தார். See, Apostle Paul directly got the call from God.
Even Jesus came to him directly and spoke to him. நீங்கள் 2 கொரிந்தியர் 11:26 அநேகந்தரம் பிரயாணம் பண்ணினேன், ஆறுகளால் வந்த மோசங்களிலும் கள்ளரால் வந்த மோசங்களிலும் என் சுய ஜனங்களால் வந்த மோசங்களிலும் அந்நிய ஜனங்களால் வந்த மோசங்களிலும் பட்டணங்களில் உண்டான மோசங்களிலும் வனாந்தரத்தில் உண்டான மோசங்களிலும் சமுத்திரத்தில் உண்டான மோசங்களிலும் கள்ள சகோதரரிடத்தில் உண்டான மோசங்களிலும் பிரயாசத்திலும் வருத்தத்திலும் அநேக முறை கண் விழிப்புகளிலும் பசியிலும் தாகத்திலும் அநேக முறை உபவாசங்களிலும் குளிரிலும் நிர்வாணத்திலும் இருந்தேன். இவை முதலானவைகளை அல்லாமல் எல்லா சபைகளை குறித்தும் உண்டாயிருக்கிற கவலை என்னை நாள்தோறும் நெருக்குகிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து he had to go through several kinds of tribulation. அங்கே எழுதப்பட்டிருக்கிறது, ஒன்று குறைய 40 அடியாக 5 தரம் அடிபட்டேன். He was beaten 195 stripes. நீங்கள் பார்த்தீங்கன்னா யூதர்களால் ஒன்று குறைய 40 அடியாக 5 தரம் அடிபட்டேன் என்று சொல்லி அவ்வளோ பாடுகளை அவர் பட்டார். ஆனாலும் அவர் சொல்லுகிறாரு, nothing can separate me from the love of Christ. அதனால் உபத்திரவம் என்று சொல்லும் பொழுது அது தேவனுடைய பிள்ளைகளுக்கு புதிதான ஒன்று கிடையாது. நம்ம எப்பொழுது இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிறோமோ, we have to deny ourselves. Jesus said, you will be hated by even your own family members. அவன் ஒரு மனுஷனுக்கு சத்துருக்கள் அவன் வீட்டாரே. அது வரைக்கும் நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாமல் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை வாழ்கிற வரைக்கும் அவங்க உங்களை நேசித்து கொண்டு இருப்பாங்க. நீங்கள் எப்பொழுது உண்மையாக இயேசுவை உங்களுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகிறீர்களோ அப்பொழுது நேசிக்கிறவர்கள் கூட சில சமயத்தில் நம்மை பகைக்கிறவர்களாக மாறிவிடுகிறார்கள். இந்த உபத்திரவ காலத்தில் நம்ம என்ன செய்ய வேண்டும்? இங்கே பார்த்தீங்கன்னா உபத்திரவப்பட்டவனுடைய ஒரு உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில். So what a child of God must do when he or she goes through tribulation. உபத்திரவத்தின் பாதையில போகும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவரை நோக்கி கூப்பிட வேண்டும். நம்முடைய ஆண்டவர் மரணத்தை ஜெயித்தவர், உலகத்தை ஜெயித்தவர், பிசாசை ஜெயித்தவர். He has already overcome. He is seated at the right hand of God. He is our high priest. He is not a person who cannot be touched with our infirmities. He very well knows our weaknesses. அவர் நமக்கு உங்க சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேரக்கடவோம்.
என்று சொல்லி எபிரேயர் 4:12 நம்ம வாசிக்கிறோம். 4:15, 16 நான் வாசிக்கிறேன். நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கிராமல். இயேசு இந்த உலகத்திலே வந்து 33.5 வயது வரைக்கும் இந்த உலகத்திலே ஒரு வாலிபனாக வாழ்ந்து தன்னுடைய ஜீவனை நமக்காக அவர் கொடுத்தார். So he was tested and tempted in all points, but he was without sin in this world. So he knows how to bring us out of temptations. நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். It shows we have an high priest. நம்ம வந்து எனக்கு யாருமே இல்லை, நான் போகிற பாதை யாருக்கு தெரியும், என்னுடைய கஷ்டம் யாருக்குமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லி புலம்ப வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய ஜெபத்தை கேட்கும்படியாக ஆண்டவர் இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறார். You have to seek the Lord with all your heart. வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம், உங்கள் முழு இருதயத்தோடு என்னை தேடினால் என்னை தேடுகையில் நீங்கள் கண்டடைவீர்கள். It's not that God wants to suffer, God wants to suffer alone in this world. He says, I am with you always, even unto the end of the world. நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், நான் உங்களிடத்தில் வருவேன் என்று ஆண்டவர் சொன்னார். நான் தான் எபிரேயர் 5:16 அப்போ அங்கே எழுதப்பட்டிருக்கிறது, ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபை அடையவும் தைரியமாய் கிருபாசனத்தண்டையிலே சேரக்கடவோம். அந்த திரைச்சீலை கிழிக்கப்பட்டது. We have the grace to enter into the most holy place. We can directly approach the throne of God. அதனால உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ண மாட்டார், நம்மை அருவருக்க மாட்டார், தம்முடைய முகத்தை நமக்கு மறைக்க மாட்டார். He knows our weaknesses, He knows our tears, He knows our pain. நம்முடைய வலி வேதனைகளை அவர் அறிந்திருக்கிறார். அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும்னு அவர் எதிர்பார்க்கிறார்னா, நீ இவ்வளோ கஷ்டப்படுறியே, என்னை நோக்கி கூப்பிடு அப்படிங்கிறது தான் ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு. தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார். அதனால ஆண்டவர் ஜீவனோடு இருக்கிறார். நம்முடைய விண்ணப்பத்தை கேட்டு அந்த உபத்திரவத்திலிருந்து நம்மை நிச்சயமாக வெளியிலே கொண்டு வருவார். அந்த பொண்ணை வந்து அந்த குகையில அந்த நெருப்புல போடும்பொழுது, if it is going to remain in the fire for a longer time than it is determined, it is going to become useless. அதே மாதிரி தான் நம்ம உபத்திரவத்தின் குகையில் ஆண்டவர் வந்து தெரிந்து கொண்டாலும், இந்த உபத்திரவத்தின் பாதையை அனுமதித்தாலும், ஒரு செட் டைமுக்கு மேலே ஆண்டவர் என்ன பண்ண மாட்டார், அந்த உபத்திரவத்தை அனுமதிக்க மாட்டார்.
And the way to come out of it is just call unto the Lord with all of your heart. ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. இப்பொழுது கூட கர்த்தாவே, உபத்திரவத்தின் பாதையிலே ஆண்டவரே இருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக, நெருக்கப்படுகிற எளியவனுக்கு ஆண்டவரே நீர் திடனா இருக்கிறீர் கர்த்தாவே. ஸ்தோத்திரம். எந்தெந்த பாதையில அவங்க நெருக்கப்படுகிறார்கள், ஒடுக்கப்படுகிறார்கள் என்பதை நீர் அறிந்திருக்கிறீர். உடைய கண்ணீரை துடைத்து ஆண்டவரே நெருக்கத்தில் இருக்கிற உங்களுடைய பிள்ளைகளை விசாலத்திலே கொண்டு வரும்படி நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. இயேசுவே ஸ்தோத்திரம். உங்களுடைய பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைப்பீராக. உம்மை நோக்கி கூப்பிட ஆண்டவரே மன தைரியத்தை கட்டளையிடும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. நம்பிக்கையை கட்டளையிடும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு சிலர் செபிக்க கூட முடியாத அளவிற்கு ஆண்டவரே வேதனையிலே மன உளைச்சல்ல இருக்கிறாங்க ஆண்டவரே. அப்படிப்பட்டவர்களை நீர் தூக்கி விடும்படி நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. இயேசு இதோ இருக்கிறேன் என்று அவர்களோடு நீர் இடைப்படும்படி நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.